வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் அமோக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் உடையதே. வாருங்கள், இன்றைய சிந்தனையாம் தாய்மையின் மகிமை காண்போம். தஞ்சை மாவட்டம் ஆலங்குடியில் வசிப்பவர்கள்தான் ரத்தினம் நாகவல்லி என்ற தம்பதியர்கள். வெகு நாட்களுக்கு பிறகு அவர்களுக்கு பிறந்தவன்தான் பார்த்திபன். தாய்மை பேறு அடையச் செய்திட்ட ஆலங்குடி குரு பகவானுக்கு நன்றி சொல்ல எந்நாளும் எவ்வேளையிலும் மறந்ததே இல்லை பார்த்திபன் பெற்றோர்கள். ஒரு பெண்ணுக்கே பெருமை என்பது தாய்மை அடையும் நிலையில்தான். அப்போது காயும் பால் நிலவும் தோற்றுப்போகும் அளவிற்கு தாய்மை அடைந்தவளின் முகவதனம் ஜொலிக்கும். அவ்வாறே ஆண்டுகள் பல கடந்தாலும் தாய்மை அடைந்த வேளையில் நாகவல்லியின் பூரிப்புக்கும் மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லை. திருமணமான நாட்களில் கண்ட அவளது தோற்றத்தை விட தாய்மை அடைந்தபோது தற்போது அவளுக்கு காணப்பெற்ற பொலிவு அதை வர்ணிக்க முடியாது. ரத்தினமோ தனக்குத்தானே உலகத்தவருக்கு தான் ஒரு ஆடவன் என்பதை நிரூபித்து விட்டோம் என்ற பெருமையும் இருந்தது. ஒருவரின் வாரிசு வரப்போவதை எண்ணி மகிழாத வினாடிகளே இல்லை அப்போது. நாகவல்லியோ மலடி என்ற பெயர் துடைக்க வந்தவனை தற்போது உற்று பார்த்து பார்த்து மனதளவிலும் பெருமைப்படாத நாட்களே இல்லை. தாய்மை அடைந்தவுடன் முன்னிலும் பல மடங்காக நாகவல்லிக்கு பணிவிடை செய்வதில் தவறவில்லை கணவன். மண்ணில் அவள் தரையில் அவள் பாதம் படாதவாறு தன் மனைவியை கொஞ்சியும் குழாவியும் அன்பெனும் பெருங்கடலில் மனைவியாம் நாகவல்லியை மூழ்கடித்து அவளது இதயக் கமலத்தில் நீந்தி விளையாடாத நொடிகளே இல்லை என்று கூட வர்ணிக்கலாம். அப்படி ஒரு குடும்பச் சுமைகளில் இருந்து அவளை தாங்கி பிடித்து பேணியது அவள் அடைந்த தாய்மைக்கே கிடைத்த நட்பு சிறப்பு பரிசென்றும் கூறலாம்.
இப்படி மகிழ்ந்து கணவனது மகுடிக்கு நாகவல்லி மயங்கி நின்றாள் மசக்கையுடன் என்பதே பழைய வரலாறு. இதை யாரும் போற்ற வேண்டும். அந்த தாய்மை அடைந்த நாட்களில் அவள் விரும்பியதும் மற்றும் கிடைத்திடாது என்று எண்ணியதும் தன்னவராலும் தன் சொந்த பந்தங்களாலும் உடன் கிடைக்கப் பெற்று மற்றற்ற மகிழ்ச்சியில் மூழ்கிப் போனாள் நாகவல்லி. ஆனால் தாய்மை வாய்க்காத கடந்த நாட்களில், மாதங்களில், வருடங்களில் பலராலும் தூற்றப்பட்டு மலடி என்ற பெயரோடு வாழ்ந்த அந்த துயரமான நாட்களை எண்ணினால் அப்பப்பா எவ்வளவு துயரம் என்பதை அனுபவிப்பவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். உடன் அவள் வேண்டுதல் படி பார்த்திபன் கிடைத்ததும் ஆதவனைக் கண்ட பனிமூட்டம் போல் விலகி ஓடிற்று நாகவல்லியின் மன ஓட்டத்தில். அந்த வீடே மனக்குளிர்ச்சியில் திளைப்பதே பிள்ளை நிலா வட்டமிடும் அந்த நாட்களில் மட்டுமே. முன்பு இல்லத்தில் பொருட்கள் யாவும் வைத்தது வைத்தபடியே புரட்டாசி மாத கொழுக்கள் போல அப்படியே இருந்தன. ஆனால் பார்த்திபன் வீட்டில் துள்ளி விளையாட ஒரு மழலை செல்வம் பார்த்திபனாய் வந்த பிறகு அந்த பொருட்கள் அப்படியேவா அசையாமல் இருக்கும்? சிதைந்து கிடந்தன. முன்போ மனம் சிதைந்து கிடந்தது பிள்ளைகள் இல்லையே என்று. இப்பொழுது பார்த்திபன் குழந்தை வடிவத்தில் வந்தவுடன் சிதைந்த மனம் ஒட்டிற்று என்றே சொல்லலாம். பிஞ்சு கால்கள் பற்றி சிதைந்து அங்கொன்றும் எங்கொன்றுமாக கிடந்தது. அதை பார்த்து பார்த்து மகிழ்ந்து போனார்கள், பூரித்து போனார்கள். சிலர் சுவரில் குழந்தைகள் கிறுக்குவதை அவ்வாறு செய்யக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனால் இவர்கள் தடுக்கவில்லை. போக போக இந்த குழந்தை பார்த்திபன் அதை அறிந்து கொள்வான் என்ற நம்பிக்கையில். குழந்தையின் இயல்பூக்கங்களை தடுப்பது தவறு. அந்த குழந்தைகளை கீழே விழுந்து விடாமல் அடிபடாமல் பார்த்து காப்பதே உடனிருப்போரின் பெரிய உதவியாகும் என்பதை எவரும் மறக்கக்கூடாது. பார்த்திபன் பிறந்து தற்போது அவனுக்கு திருமண வயது வந்த நிலையில்தான் நாகவல்லியும் எதிர்பாராத விதமாக மரணம் என்கின்ற மறுக்க முடியாத கர்மாவின் பிடிக்குள் மாட்டிக்கொண்டாள். குடும்பத்தின் குலவிளக்காய் கொஞ்சிடும் மொழிகேட்டு மகிழ்ந்தவளாய், ஆடவனுக்கு பெருமை சேர்த்தவளாய், குடும்ப பெருமையை உயர்த்தியவளாய் திகழ்ந்த அந்த தாய்மை கரு பிறப்பிடமாக திகழ்ந்த அன்னையான நாகவல்லி மறைந்தது அந்த இல்லத்தை சூன்யமாக்கிற்று. எங்கெங்கு நோக்கினாலும் தாயின் திருவுருவமே, அவளது கருணை உள்ளத்துடன் கூடிய அருள் பார்வையே காணப்பெற்றது. தங்கள் கண்ணெதிரில் நாளும் நாளும் தென்படுவதை எண்ணி எண்ணி பார்த்திபனும் ரத்தினமும் தங்களின் தங்க ரத்தினமாம் அந்த நாகவல்லி என்ற தாயை மறக்க முடியாது தவித்தனர். ரத்தினத்தின் உள்ளத்திலும் மனைவி என்பதை விட அவள் ஒரு தாயாகவே நிலைத்து நின்றாள் என்றே சொல்ல வேண்டும். வீட்டிற்கு விளக்கேற்றி குடும்பத்தை விளங்க வைக்க வந்தவள் இல்லாது போனதால் தாயினை இழந்த கன்றினைப் போல் அவர்கள் மனமும் இன்று சரி செய்ய முடியாமல் தவித்தது. ரத்தினம் தன் மகனுக்கு வருடம் திரும்பியவுடன் கெட்டது நடந்த இடத்தில் ஒரு நல்லது நடக்கட்டும் என்று கருதி பார்த்திபனுக்கு பானுமதி என்பவளை திருமணம் செய்து வைத்தார். வீடே சற்று வெளிச்சத்தில் நீந்த தொடங்கியது. இருந்தாலும் தாய்க்கு பின் தாரம் பார்த்திபனுக்கு அமைந்தாலும் இதை கண்டு மகிழ அவனது அருமை தாய் உடன் இல்லையே என்ற ஏக்கமே நிலைத்தது. தன் கணவரது மனநிலையை உணர்ந்த பானுமதியோ அவனது தாயின் மேலாக யாவரிடத்திலும் அன்பு செலுத்தி நாகவல்லிக்கு ஏற்ற நல்ல மருமகளாய் திகழ்ந்தாள் மருமகள் என்றே சொல்ல வேண்டும். தனக்கு ஒரு பெயரன் அல்லது பெயர்த்தி, அஃதாவது பேரனோ பேர்த்தியோ விரைவில் கிடைக்க வேண்டுமென ரத்தினம் தன் மனைவியை மனதுள் நினைத்து தான் வாழும் ஆலங்குடியானை நினைத்து வழிபட்டார். சோதனை மேல் சோதனையாக அவர் வேண்டுதலும் தள்ளியே போயிற்று. நாகவல்லிக்கும் தனக்கும் ஏற்பட்ட பாரம்பரிய வியாதியோ காலம் கடக்கின்றதே, நானும் என் கண்ணெதிரில் குழந்தை செல்வத்தை தாத்தா என்ற வரையில் பார்க்க வேண்டாமா? மீண்டும் நாகவல்லியே பாசமிகுதியால் தவறாது பிறப்பெடுத்து எங்கள் மடியில் விளையாட மாட்டாளா என்றெல்லாம் ஏங்கிய நிலையில் விதியோ விளையாடிவிட்டது. எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தில் மருமகள் பானுமதி மாட்டிக்கொள்ள பெருத்த எலும்பு முறிவு இரத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தாள். அப்பப்பா, அந்த துயரமான காட்சியை வர்ணிக்கவோ சொல்லவோ முடியாது. ஒருவேளை மரணம் சம்பவித்தால் என்ன ஆகும் மருமகளுக்கு? கடவுளே, என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று ஏற்கனவே தாயை பறிகொடுத்தவர்கள் பானுமதியை அவளது உயிருக்கு போராடும் பரிதாப நிலையை எண்ணி கண்களில் நீர்மல்க நின்ற காட்சி. மரணத்தை எதிர்பாராமல் சந்திப்பவர்களுக்கு மட்டுமே அதன் பிரிவு துயரம் புரியும் என்பதே உண்மை. அப்போது பார்த்திபன் இருந்த மருத்துவமனை அடுத்த வார்டில் ஒரு குடும்பத்திற்கு வாழ்க்கைப்பட்டு வந்தவள் புத்திகெட்ட நிலையில் தற்கொலை முயற்சியில் விஷமருந்தி மாண்டுவிட அந்த காட்சி சோதனை மேல் சோதனை, இடிமேல் இடி என்பது போல் காட்சியளிக்கத் தொடங்கியது. எங்கு நோக்கினும் இருட்டாகவே உலகமும் பார்வைக்கு தெரிந்தது. திடீரென்று அந்த பக்கத்து வார்டில் விஷம் அருந்தி தன் முடிவை தானே தேடிக்கொண்டாள். இதற்காக புது மாப்பிள்ளை நீ ஏண்டா வருந்தி அழுகின்றாய்? இது உனக்கு நியாயம்தானா? ஜஸ்ட் ரிலாக்ஸ், மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொள் மச்சி, ஒப்பாரி வைக்காதே என்றதும் அந்த மாப்பிள்ளை, எப்படிடா மச்சான் உனக்கு இப்படி மரணம் சம்பவித்த நிலையிலும் மகிழ்ச்சி வருது? உன் இதயம் என்ன கல்லா? உயிர் போனால் போனதுதானே, ரசிக்கவா முடியும்? அந்த உடலோடு அவள் என் கண்ணெதிரில் மீண்டும் உயிருடன் தோன்றுவாளா என்ன? சண்டையெல்லாம் வீடுகளிலும் எல்லார் வீடுகளிலும் வருவது சகஜம்தான். அதற்கு ஒரே அடியாய் என்னவள் இப்படியா செய்வாள்? மானம் ரோசத்தை காட்ட இதுவா சிறந்த வழி? வாழ்ந்து சாதித்து தன் குற்றத்தை போக்க வேண்டாமா? இவ்வாறு செய்து கொண்டால் குற்றம் புரிந்தவன் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இறந்து போக துணிந்து விட்டாள் என்றுதானே பலரும் சொல்வார்கள். அதனால் அவளது இத்தகைய ஈனச் செயலால் பழி நீங்கி விடுமா என்ன? எப்படி இருந்தாலும் மரணம் மேன்மேலும் துயரத்தைத்தான் யாவர்க்கும் கொடுக்கும். ஆறுதல் அடைய பல வருடங்கள் கூட ஆகலாம். நீயோ இதை சரியாய் எண்ணாமல் ஏளனமாய் மறந்து பேசுகின்றாயே என்று பக்கத்து வார்டில் சிலர் பேசிக்கொண்டது மரணத்தை பற்றிய உண்மையை விபரீதத்தை இவர்களுக்கு மேலும் அதிகப்படுத்திற்று. அந்நிலையில் ரத்தினமோ, இதோ பார் பார்த்திபா, பானுமதி இளையவள் விரைவில் தேறிக்கொள்வார். நமக்கு வந்த மரணம் பக்கத்து வார்டுடன் போய்விட்டது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இப்படித்தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு விபரீதங்களும் நாம் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும் ஒவ்வொன்றையும் பார்த்து என்றார். எப்படியப்பா சொல்கிறீர்கள்? ஆமாம்பா, வீடு பற்றி எரிந்தால் ஏதோ நன்மைக்கு நல்ல சகுனம் என்கிறார்கள். கால் செருப்பு அறுந்தால் விட்டது சனியன் இதோடு என்கிறார்கள். தேள் கழுதையை கண்டால் நல்ல அதிர்ஷ்டம் என்கிறார்கள், நல்ல சகுனம் என்கிறார்கள். எல்லாம் அப்படித்தான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனதை எல்லாம் நன்மைக்கே என்று தேற்றிக்கொள்ளாக வேண்டும் என்று கூறினார். அவர்கள் எதிர்பார்த்தபடியே ஆலங்குடியான் அருளால் நாகவல்லியே தன் மருமகள் வயிற்றில் பிறக்க வேண்டுமென்ற விதிக்கோட்பாடு இருந்தமையாலும் பானுமதியும் குணமடைந்தாள். சில ஆண்டுகளுக்குப் பிறகு பானுமதியும் அவர்கள் எதிர்பார்த்தபடியே கருவுற்றார். திருக்கருகாவூர் நாயகன் அருளாலும் என்று சொல்ல வேண்டும். இறைவனின் திருவிளையாடல்களை எவராலும் உணரவே முடியாது. தாய்மையடைந்தவளை தன் தந்தையைப் போலவே பேணிக் காத்தான். அவள் அடிவயிற்றில் தன் காதை வைத்து உள்நோக்கி பார்த்திட முடியாத அந்த கருவறையின் அசைவுகளை தொட்டும் கேட்டும் உணர்ந்தான். ஆம், பானுமதியின் வயிற்றில் மேற்பகுதி வழியே அப்போது அவன் அடைந்த மகிழ்ச்சி கடலினும் வானத்தினும் பெரிது எனலாம். அடிவயிற்றில் பிஞ்சுக்கால்கள் உதைத்து விளையாடத் துடிக்கும் உணர்வு தன் உடலே குதூகலிப்பது போல் அவனது இரத்த நாளங்களாம் ஓட்டங்களின் வழியே இதய இன்பத் துடிப்பால் பேருவகை கொண்டான். அவளுடன் தானும் சேர்ந்து. தாய்மை பேற்றில் தம்பதியர்களாம் அவர்கள் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அப்படி ஓர் இன்பச் சூழல் அப்போது ஆலங்குடியான் அருளால் தோன்றிற்று என்றே சொல்லலாம். பலருக்கு தம் வாழ்வியல் உண்மைகளை புரிய வைக்க படாத பாடுபடுகின்றார்கள் பெற்றோர்கள். பின் விரைவில் முதிர்ந்த மாதங்களில் இந்த குடும்பத்தினராம் பானுமதியும் ஒரு அழகிய சிசுவுக்கு ஏற்ற அருமை தாயானாள். அப்போது அவர்களுக்கு இல்லத்திலும் தங்கள் உள்ளத்திலும் கிடைந்த புது நம்பிக்கையும் பாராட்டுக்கும் அளவே இல்லை. எனவே காரணம் எதுவும் மிகுதியானாலும் அளவுக்கு அதிகமாக குறைந்து போனாலும் மரணத்தைக் கண்டு ஏளனம் நக்கல் செய்தாலும் எவர்க்கும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்பதே இலக்கணமாக அமைகிறது. எனவே பார்த்திபன் கதையால் நாம் பார்க்க வேண்டியது, உணர வேண்டியது சில புரிதல்களை மட்டுமே. என்ன அது? கவனிக்கப்படாத ஓவியம்தான் கருவறை, செதுக்கப்படாத சிற்பம்தான் தாய்மை, ரசிக்கப்படாத இசைதான் ஒப்பாரி, மறுக்கப்படாத உண்மைதான் மரணம், கிடைக்காத செல்வம்தான் நிம்மதியாம் மழலைச் செல்வம், எதிர்பார்ப்பு இல்லாத பரிசுதான் நட்பு என்பதை உணர்ந்து வளமுடன் வாழ்வோம்.